ஜில்லு
என்ன அடி நொறுக்கி எடுக்கிறீங்க?
எல்லாம் உன்னை பார்த்தோம் தாண்டி ஏறுது இறங்குது. ம்,
இறங்காம பாத்துக்க.
சரிடி சரிடி.
ஆ
உள்ளபடியே எங்களை பாராட்டினது இருக்கட்டும், உங்களை பார்த்தா தான் ஆச்சரியமா இருக்கு.
என்னம்மா?
என் மக சொல்லிட நான் நம்பல, இப்படி ஒரு பேரழகியான ஊருக்கு வந்துட போறான், நம்ம பார்க்காத ஆளா அப்படின்னு நினைச்சேன்.
ஆ அடி இளவே. ஆ என்ன தெரியுது?
இப்பதாங்க தெரியுது.
தெரியுதா
ஆத்தாடி, உங்களை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
என்ன அப்படி ஆச்சரியம்? ம்,
தமிழ்நாட்டில் பிறந்த பிள்ளைகளுக்கு தமிழ் பேச தெரியல.
அது பூரா இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறதுக்கு பக்கி எட்டாசு புசுன்னு பேசிட்டு தெரியுங்க.
ம், தமிழை வளர்க்குறோம் தமிழை வளர்க்குறோங்கிறாங்க, வேலை பார்க்குற கூட ஹிந்திக்காரனா இருக்கு.
நம்மளால எங்கே வேலை பார்க்குற அவங்க தான் சோறு ஓட்டா போதும், நம்ம அங்கே மங்குன்னு வெட்டுறியான். இவன் அஞ்சு மணி
அதுக்காண்டி தமிழனை கை அப்ப தமிழனை தமிழனை ஆதரிக்கலைன்னா எப்படி அப்புறம்
இவன் அஞ்சு மணிக்கெல்லாம் கையை கழுவி விடுறானே, அப்புறம் எப்படி இவனை வேலையை கூப்பிடுவாங்க?
அதை சொல்லுங்க.
ம் ம்
சரக்கு சாப்பிட காசு இருந்தா வேலைக்கு வர மாட்டேன்.
ஆ ஒரு நாளைக்கு போயிட்டு மூணு நாளைக்கு படுத்துக்கிறேன்.
அந்த மாதிரி தமிழ்நாட்டில் பிறந்த பிள்ளைகளுக்கே தமிழ் தெரியல. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, அதே மாதிரி தமிழ்நாட்டில் பிறந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு இன்னமும் இந்த மாதிரி ஒரு சேலை கட்ட தெரியல, நெத்தி நிறைய ஒரு குங்குமம் வைக்க தெரியல, ஒரு கொண்டை ஓட தெரியல.
ம் ம் என்ன அது? ஆ அது கலாச்சார சீரழிவு.
ம்,
பூரா சுடி மிடி கடின்னு போட்டுக்கிட்டு தெரியுது பக்கி.
நீங்க சொன்ன மாதிரி கலாச்சார கலாச்சார சீர் அழிவுதான், உண்மைதான்.
ம்,
போட்டுக்கட்டு வேணாம்னு சொல்லல, இதுல இந்த ஜீன்ஸ் பேண்ட் வேற போட்டுக்குது,
அது கன்றாவி ஆம்பளை பையலா பொம்பளை பிள்ளையான்னு தெரியல.
அதுவும் போட்டுக்கிட்டு வேண்டாம்னு சொல்லல.
ஆ
இந்த மாதிரி கூட்டத்துல ஆத்திர அவசரத்துக்கு என்ன பண்ணுங்க, அது என்னமோ பண்ணிட்டு போகுது.
அது ஆத்த
என்ன இப்ப எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இந்த பாவாடை தாவணியெல்லாம் எங்கேயாச்சும் பார்க்க முடியுதா?
களவான்ட்டாங்க.
இப்ப எனக்கு என்ன மறுபடியும் ஆச்சரியம்னா, இங்க உள்ள பிள்ளைகளுக்கு அந்த கர்மம்லாம் தெரியல.
என்ன? ம் ம்
நல்ல விஷயம்லாம் எங்கேயோ இருக்கு பாரின், அந்த பாரின்ல பிறந்த பொம்பளை பிள்ளை பாருங்க, நீங்க வெளிநாட்டுக்கார பிள்ளை நீங்க.
யாரு?
ஆனா பாருங்க, தமிழ்ல பேசுறியே, தமிழ்ல பாட்டு பாடுறியே, தமிழ்ல மாதிரி சேலை கட்டி அடி ஆத்தி.
ஏ லூசு, நான் பாரினும் இல்லை யூரினும் இல்லை, லோக்கலு.
ஆ, சும்மா பொய் சொல்லாதீங்க. நம்ம ஊர்ல இந்த கலர்ல ஏங்க பெண்கள்?
அடங்கொப்புறானே, நான் தமிழ்நாட்டுக்காரப்பில.
ஏங்க ஏங்க நீங்க எல்லாம் என்னங்க சாப்பிடுறீங்க?
ஆ என்னங்க? ஆ பிய திங்கிறேன்.
நெசமாவா?
ஏய், இந்த ஒரு பேச்சுக்கு சொன்னாக்கா நிஜமாவாவா? எல்லாரும் சாப்பிட்றக்கா நானும் சாப்பிட்றேன்.
உங்களை எல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களா?
ஆ செஞ்சு தான் பெத்தாங்க, கல்யாணம் செஞ்சுதான்.
என்ன செஞ்சு? நாங்களும் செஞ்சுட்டு தான் பெத்தோம்.
அப்புறம் என்ன செய்யாம வைப்பாங்க?
ஏன் இப்படி கடுப்பாவே பேசுறீங்க?
அப்புறம் கருப்பு வர்ற மாதிரி பேசினா அவருக்கு கொடுக்கணும்.
உண்மையை சொல்லுங்க, நீங்க வெளிநாட்டுக்கார பிள்ளை தானே?
ஐயோ, நான் ஒரு காரைக்குடி செட்டிநாட்டுக்கார பிள்ளை, உங்க ஊரு தான் நான்.
காரைக்குடியா? எங்க ஊர்ல எனக்கு தெரியாம யாருங்க?
முகரக்கட்டை முகரக்கட்டை தெரியலையாக்கு.
யார் வீட்டுக்கு விருந்து விருந்தாடி வந்திருக்கீங்களா?
ஆத்தங்குடியில படமெல்லாம் வரைவாரில் ஒருத்தர் ஞானம் ஞானத்தோட கொழுந்தியா தான் நான்.
ஆர்டிஸ்ட் ஞானம். பொய் சொல்லாதே. அவன் அப்படி அவனுக்கு ஒரு குழந்தையா இருக்கிற மாதிரி என்ன சொல்லவே இல்லையே.
சொன்னாக்கா நீ தள்ளிட்டு போயிருவி, அதனாலதான் மறைச்சு வச்சிருக்கேன்.
சுமாரா இருந்தாவே விட மாட்டாங்க. உங்களை மாதிரி சூப்பரா இருந்தா நம்ம பசங்க விடுவாங்களா? சூப்பர் பிகர்.
பசங்க இல்லை, நீ விட மாட்டேன் முதல்ல தெரியும் எனக்கு.
உள்ளூர்கார பொண்ணா நீங்க?
ம்
அடி சக்காலத்தை ஏமாந்துட்டேன் அடி கொஞ்ச நேரத்துக்குள்ள. ஆமா, உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்கு.
என்ன? ஏங்க
நானும் எத்தனையோ பெண்கள்லாம் பார்த்திருக்கேன்.
தெரியும், நீ கொல்ல பொம்பளை பார்த்தாலும் எனக்கு தெரியும்.
அடி எடவட்டவளை இப்படி சொன்னீங்கன்னா இங்க உள்ளவங்க என்னை தப்பா நினைப்பாங்க.
ஐயோ, ரோட்ல போகல வரல பாக்குறது இல்லையா?
ஆஹ் அப்படி எத்தனை பெண்களை பார்த்திருந்தாலும் உண்மையில இந்த ஊர்ல தான், இந்த ஊர் தெய்வத்தை சத்தியமா சொல்றேன், இந்த ஊர்ல தான், அதுவும் இந்த மேடையில தான், அதுவும் இப்ப தாண்டி இப்படி பாக்குறேன்.
என்ன? ம் ம் எப்படி
நெஞ்செல்லாம் மயிறு முளைச்ச பொம்பளைய
எனக்கு தெரியும், நீ என்னை மூணு மாடிக்கு தூக்கும் போதே பொத்தட்டுன்னு கீழே தள்ளுவின்னு எனக்கு தெரியும். முகரக்கட்டையை பாரு, இன்னும் உலக அனுபவம் தெரியலையே உனக்கு.
சொல்லி கொடுங்க.
ரோமக்கட்டை அதிகமாக இருக்க பெண்கள்கிட்ட தான் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா? ரோமக்கட்டா காமக்கட்டான்னா
ரோம கட்டா காம கட்டா. ஒரு பெண்ணுக்கு முடி அதிகமா இருந்தா உணர்ச்சி அதிகமா இருக்குமா?
ஏன் உட்காந்து எடுக்க போறியா?
மாட்டேன் என்ன சொல்ல போறேன், விடிய எடுத்துட மாட்டேன்.
எவ்வளவு நேரம் ஆகுமா?
அவ்வளவு இருக்கா?
இங்கே பாரு, சும்மா இரு.
இங்கே பாருங்க, அதை தான் பாக்குறது தான் கேட்டேன்.
ஆ ம்
ஏங்க உண்மையிலே சொல்றேன், சாதாரண பெண்களே நம்ம ஒரு கண்ட்ரோல்ல வச்சுக்கிற சிரமம்.
ம்
உங்களை மாதிரி முடி அதிகமா இருந்தா உணர்ச்சி அதிகமா இருக்குமா? இப்ப எவன் ஒருத்தன் உங்களை தொட்டு தாலி கட்டுறானோ அவன் கரண்ட கால் இழுத்து சாக வேண்டியதுதான்.
ம் சாகட்டும் செய்ய முடியாதுன்னா என்ன மயிருக்கு வராங்க செருப்பு கொண்டு அடிக்காம. கேட்டா எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், அறுபத்தி நாலு டைப்ல புடுங்குவேன் நக்குவேன் முண்டை போயிடு வந்து வந்து தண்ணியை போட்டு கூப்பிடப்படுத்துக்கிறேன். நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையா இருக்கிறேன். நானும் ஒரு பொண்ணு தானே, எனக்கு அந்த ஆசா பாசா இருக்காதா? தினம் நாளைக்கு பார்க்குறேன் நாளைக்கு பார்க்குறேன்னா நானும் எவ்வளவுதான் பொறுமையா இருக்கேன். தினம் ராத்திரி ஒரு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு போய் கிணத்தடிய தண்ணியை இறைச்சி இறைச்சி என் தலையில ஊற்றி கிணறே வத்தி போச்சு.
இப்ப அந்த தண்ணியும் கிடைக்கல.
தண்ணியும் இல்லை ஒரு.
ஏ கோவப்படாம கோவப்படாம உன் வேதனை எனக்கு தெரியுதுடி. இந்த நம்ம தமிழ்நாட்டு பெண்களுக்கு தான் நான்கு வகை குணம் உண்டு.
ஆமா
அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, நான்கு வகை குணம் உண்டு.
ஆமா, தமிழ்நாட்டு பிள்ளை.
நீ ஒரு பொண்ணு தானே, தமிழ்நாட்டுக்கார பிள்ளை தானே, அச்சம் என்னடி?
ஆமா. அச்சம்னா அச்சம்,
அது தாண்டி அப்படின்னா என்ன?
அச்சம்னா பயம்.
அப்பா வரா, பெரியப்பா வரா, சித்தப்பா வரா, அத்தை வரா, மாமா வரா, மச்சா வரா, அவங்களுக்கு பயந்து நடக்கணும், அதுதான் அச்சம்.
என்ன என்ன மயிருக்கு வராங்க இவங்களா?
இப்படித்தான் எடுத்தறிஞ்சுதான் பேசக்கூடாதுன்னு இப்பதான் சொல்லிக்கிட்டு இருக்கல, ஒரு பொண்ணுக்கு எத்தனை குணம் இருக்குன்னு.
சரி
அவங்களுக்கு பயந்து நடந்தா அது அச்சம்.
சரி.
மடம் என்னடி?
மடம்னா சாமியாரெல்லாம் கூடி படுத்திருப்பாங்கல்ல அது.
நீ போய் ஊட படுத்துக்க, பல்ல காமிச்சுக்க. மடம்னா தெரிஞ்ச ஒரு விஷயத்த தெரியாத மாதிரி நடந்துக்கணும் ஒரு பொண்ணு.
ம் அது எப்படி?
உனக்கு கல்யாணம் ஆகுது, அன்னைக்கு நைட்டு உனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு, அதான் வெக்கப்பட்டுக்க.
ஆ ம்
அப்ப நீ செம்போட அங்கே போற,
எதுக்கு பால் கறக்கவா?
செம்புல பாலோட அங்கே போற.
ஓ, கறந்த பால் எடுத்துக்கிட்டு.
அங்கே உங்க வீட்டுக்காரரு உட்கார்ந்துருப்பாரு, எப்படா நீங்க வருவீங்கன்னு.
ஏன்? ஆ
உள்ள போயிருங்க, கதவை சாத்திரிய, அவர் காலில் கும்பிட்டு விழுகிறிய.
என்ன மயிருக்கு நான் வெங்காயம்
இப்ப தானே சொன்னேன் தமிழ்நாட்டுக்கார பிள்ளை இப்படி இருக்கக்கூடாதுன்னு.
சரி.
என்ன மயத்துக்கு அவன் காலில் விழுகிறிய? அப்ப அவர் பேசிக்கிட்டு இருக்க பேசிக்கிட்டு இருக்கையில ஒரு விஷயத்த உன்கிட்ட கேட்கிறாரு, ஏம்மா இது தெரியுமா அப்படின்னா அப்படின்னு.
ம் ஓ ஆ
அப்ப நீ என்ன சொல்லணும்? தெரிஞ்சிருக்கும் உனக்கு அந்த விஷயம், தெரிஞ்சிருந்தாலும் அப்படின்னா என்னங்க எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லணும்.
ஓ நடிக்கணும்.
ஆஹ் நீ தெரியும்னு சொன்னேன்னு வச்சுக்க, அப்புறம் கல்யாணக்கார வீடு கேதகார கேதகார வீடு ஆயிரும்.
ஆ ஏன்
அங்கனே பூச்சி மரத்தை குடிச்சுக்குவேன்.
ஆ
தெரிஞ்ச ஒரு விஷயத்தையும் தெரியாத மாதிரி நடிக்கணும்.
இது என்னன்னு கேட்டான்னா கூட பேர் தெரியாதுன்னு சொல்லணும்.
அப்படி ஆஹ் இது மடம்.
அவங்க மட்டும் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சரி
இந்தாடி அச்சா மடம். நாணம்னா என்னடி?
வெக்கம்
எங்க வர்ற வர போகுது கொஞ்சோண்டு, இன்னும் கொஞ்சம் வந்துருச்சு.
சும்மா
அம்மா செல்லம் செல்லா சவத்து, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்.
போங்க.
இந்த வீடு நமக்கு சொந்தம் இல்லை.
தூங்குடா பெரிய தம்பி.
உள்ளபடியே உன்னை பார்த்தாண்டி கத்துக்கணும். நாணம்னா அச்சா மடம் நானும் சரி. பயிர்ப்புனா என்னடி?
அதுதான் பைப்பு ஒரு வயிட்டும் இல்லையேப்ப.
ஐயோ நீ அந்த ஞாபகத்திலே இருக்கியே. ஏய் பயிர்ப்புலடி பயிர்ப்பு
அப்படின்னா என்ன?
அப்படின்னா என்னவா?
ம் ஆமாம் தெரியல.
தமிழ்நாட்டுக்கார பொண்ணு தானே. பயிர்ப்புனா என்ன? தனி மனித ஒழுக்கம்.
அது செய்ய முடியாது. தனி மனுஷன் அதை செய்யவே முடியாது.
என்னடி செய்ய முடியாது?
ரெண்டு பேர் சேர்ந்தா தான் செய்ய முடியும்.
ஏய்
தனி மனுஷன் எப்படியா செய்ய முடியும்? தனி மனுஷன் அதான் முடியாதுங்கிறல்ல.
ஒழுக்கம். ஏய் ஐயோ இந்தாடி சுய கட்டுப்பாடு.
தனி மனுஷன் செஞ்சான்னா அது சுய இன்பம்னு பேரு. சுய இன்பம் அது பேரு. கட்டுப்பாடு.
ஏ இன்பமா அதுதான்
செல்ஃப் டிஃபென்ஸ்.
சரி ஆ
பயிர்ப்பு. உன் கூட சேர்ந்தனா நானும் பரலோகம் தான். சரி அச்சா மட நானும் பயிர்ப்பு. எனக்கு என்ன ஒரு சந்தேகம், நான் கேட்கலாமா?
நல்லா கேளுங்க.
கோவிலில் உள்ள சிலை மாதிரி இருக்கியே நீங்க, உங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டா தண்ணியை போட்டு தூங்குறாங்க எடுவட்ட நாய.
ம் நான் சிரம இருந்து என்ன பண்றது? மணி ஆட்டுற பூசாரி ஒழுங்கா ஆட்டணும்ல. இவன் மணியை கையில் பிடிச்சிட்டு மணி மணியை படுத்திருந்தா அண்ணன் மசர் ஆகலாங்க.
ம்
மணியில நாக்கும் இல்லை.
ஆ
நாக்கு போடுறான் நாக்கு போடுறாங்கிற கேட்க மாட்டேங்கிறான். நாக்கு இல்லாத மணியை பிடிச்சிட்டு ஆட்டினா சத்தம் வருமா? நாக்கு மாட்டினா டையும் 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 வரும். என்னத்த சொல்ல காலக்கரகம்.
ஏய் உன்னுடைய வேதனை கஷ்டம் சோகம் இவ்வளவு மனசுக்குள்ள மறைச்சுக்கிடுங்க.
ம்
சிரிச்சு சிரிச்சு பேசுனியாடி.
ம்
அப்புடு நடிப்பா நம்ப முடியலையே.
ஆமாம் கோபால்,
ஆமா சரோஜாதேவி, உன்னுடைய வேதனை சு துக்கம்லாம் எனக்கு தெரியுது. காரணம் நானும் அக்கா கூட பிறந்த வந்தேன்.
அதனாலதான் உங்களுக்கு தெரியுது.
இப்படி அந்த பருவத்தில் அதை பயிர் செய்யணும். வர்றேன் பூரா தண்ணியை போட்டு படுத்தானே எந்த காலத்தில் நம்ம அனுபவிக்கிறது?
அதான் அதுதான் அதுதான்
உன் வேதனை எனக்கு தெரியுதுடி. காரணம் நானும் அக்கா அங்கச்சியோட பிறந்து வந்தேன். ஒரு காதரிச்சா கோழி அறை வச்சு சொரிஞ்சிடலாம், ஒரு மூக்கரிச்சா விரலை வச்சு சொரிஞ்சிடலாம்.
அதை சொல்லுங்க. வாஸ்தவம் உண்மைதான், நியாயம்.
உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுடி. நானும் அக்கா அங்கச்சியோட பிறந்து வந்தேன். ஒரு காதரிச்சா கோழி அறை வச்சு சொரிஞ்சிடலாம், ஒரு மூக்கரிச்சா விரலை வச்சு சொரிஞ்சிடலாம். உன் வேதனை என்னன்னு எனக்கு தெரியுதுடி. நானும் அக்கா அங்கச்சியோட பிறந்து வந்தேன்.
ஏன் நீ மூடுப்பா, ஆனா நீ பொத்துங்கிறேன்.
ஒரு காதரிச்சா
பெரிய இறக்கப்பட்டு நல்ல வாயில் வந்துடும். நான் கூட பரிதாபப்பட்டு சொல்கிறான்னு பார்க்குறேன். பேச்சை பற்றியெல்லாம் நக்கல் தோணிக்கிட்டு இருக்கியா நீ? காதை அரிச்சா கோழி அறை விட்டு குறையலாமா? இல்லை அவன் குடஞ்சி காட்டினா நீ செவிட்டு போயிலா போக போறடா பாரு. மூக்கு அரிச்சா விரல விட்டு சொரியலாமா? அப்போ இது ரைட்டு. போய் பழைய கட்டை விளக்கமாற இடத்துல வந்து ஒற்றை அடி.
ஏ ஜாடி ஆத்தாடி இவ்வளவு கோவக்கார பிள்ளையா இருக்கே. இடுப்புல மச்சம் இருந்தா தான் மூக்கு, இடுப்புக்கு கீழே மச்சம் இருந்தா தான் மூக்குக்கு மேல கோவம் வருமா?
ஏய், அதை எப்ப நீ பார்த்த?
ஆ அப்ப இருக்காடி.
மூணு மச்சம் இருந்துச்சு, ஒன்று வெட்டி விட்டாங்க ஆப்ரேஷன் பண்ணும்போது.
ம் அப்படியா?
அதில் தான் ராசிபுரம் போச்சு.
அவர் டாக்டர் கொஞ்சம் கூட விவரம் இல்லாத ஆளு.
ம்,
வெட்ட வேண்டிய விட்டுட்டு வெட்டக்கூடாது வெட்டியிருக்காரு.
இது இருக்கிறதே வெட்டி போடணும் உனக்கு அதானே. இப்போ என்ன
எனக்கு என்னன்னா, இன்னைக்கு காலையில ஆண்டி ஜாதக காட்டேன், ஜாதகத்தை காமிச்சேன்.
கிழிஞ்சிருக்கா, நல்லா இருக்கானா?
அது அவர் தான் பார்க்கணுமா? இந்த வருஷம் பலன் எப்படி இருக்குன்னு கேட்டா, அப்ப அவர் சொன்னாரு, தம்பி துரைராஜ் கவலைப்படாதீங்க, இன்றைய தேதியை போட்டு எழுதுங்க, இன்னையிலிருந்து உங்கள் கல்யாணக்காரங்க ஆரம்பிச்சிருச்சுன்ட்டாரு.
அதானே. ஆ ஆ என்னது கல்யாணம்னாலே கிரகம் தானே, இது ஆரம்பிச்சிடும்.
அந்த யோகம் வந்துருச்சான். எனக்கு அவர் சொன்னதுல நம்பிக்கை இல்லை.
ம் ஆ என்ன?
ஆனா இப்பதான் தெரியுது அவர் சொன்னது உண்மை. அவர் சொன்னதுக்கு உன்னை நான் பார்த்ததுக்கு விடியட்டும் இந்த ஊர் கோவில வச்சு இங்க உள்ள பெரியவங்க முன்னிலையில உன்னை தாலி கட்டி இப்படியே காரைக்குடி கூட்டி போறேன்.
ஆ ஆ ஆ ஆ யார
உன்னை தாண்டி
தாலி கட்டியா?
நான் உன்னை உருவம் போறேன்.
ம், இப்போ நானும் உன்னை உருவம் பண்ணுமா?
வேற யாரையும் உருவம் புரியா?
அது சரிப்பா, தாலி கட்டி போட்டு போறியா?
ஆமாங்க.
சொல்ல, அப்படி ஏமாந்து போகணும்னு உன் தலையெழுத்து இருந்தா விட்டா போகுது. வா, கிட்டி அடிச்சு விளையாடுவோம்.
ஏ உன்னை மாதிரி ஒரு பொண்ணை பார்க்காம உள்ளபடி ஏமாந்தே போயிருந்தேன்.
ம்,
அடடா இங்க வாரு, ஆண்டவன் கொடுத்த அங்கே அங்கே அப்படி அப்படி இருக்கு. இதுக்கப்புறம் உன்னை கல்யாணம் பண்ணாம இருப்பனா?
இதை பார்த்தா ஏமாந்தியா?
ம்
இப்போ பூரா அங்கங்கே தான் இருக்கும்.
ஆ
நான் ஒரு அரை மணி நேரம் சென்று வாரு, பேக்கில் எடுத்து வச்சுக்கிறேன்.
ஆ விட மாட்டேன்.
என்ன செய்வ?
இங்க உள்ள பெரியவங்க வந்து தடுத்தாலும் சரி, இங்க உள்ள இளைஞர்கள் தடுத்தாலும் சரி, இந்த நாடகத்தின் அமைப்பாளர் வந்து தடுத்தாலும் சரி, விட மாட்டேன்.
ஆ ஆ என்ன செய்வ?
உன் பேக்க குளிக்காம விட மாட்டேன்.
என்னது?
ஆமா.
பேக்க கிளிப்பியா? நீ அவனாடா நீ? ராணி,
ஏய் ஏண்டி சிரிச்சுக்கிட்டு கிடக்குற தனியா?
அடி என்ன பேக்க கிளிக்கிறோம் அடி.
பேக்கை கிழிக்கிறோம்டா. பழைய பேக்கை இருந்தா இப்ப கிழிக்காம என்ன பண்ணுவாங்க?
ஏய், என்னவே பேக்க கிழிக்கிறவங்க, நீ சூப்பர் புகரா இருக்கும்.
பழைய பேக்
புரண்டா கிழிச்சாலும் வாய மூணு நாளும் கிழிப்பாண்டி ஆல்ரவுண்டுக்காரே.
உன் வாய மூடி முதல்ல முகரக்கட்டைய பாரு.
அவன் வெறி உண்டு அலையிறாண்டி.
ஏ என்னடி பேசுற? பேச்சா பேசிக்கிருக்கா?
ஏ முரட்டு பீஸா இருக்கியா?
பொம்பளை மாதிரி கொஞ்சமாவது பேச கத்துக்க.
ஏன் என்ன
கொஞ்சம் கூட அடக்க ஒடுக்கமா இருக்க எப்ப பாரு.
போலும் போலும் இன்னி அடக்கம்னா அன்னைக்கு கொண்டு போய் அடக்கம் தான் பண்ணுவாங்க.
ஆ
ஆமா, எங்கேயோ காட்டுக்கு போறீங்களாம்ல?
அதெல்லாம் இருக்கட்டும். நாங்க காட்டுக்கு காவலுக்கு போறோமே.
ஏ ஏ நானும் வரப்பா ப்ளீஸ்.
அங்கே வயசுக்கு வந்தா கன்னி பெண்கள் மட்டும்தான் காவலுக்கு போறோம்.
அதனால தான்ப்பா நானும் வரேங்கிறேன்.
வயசுக்கு வந்தா கன்னி பெண்கள் மட்டும்தான் காவலுக்கு போறோம்.
அட ஏய், அதனால தான் நானும் வர்றேன்.
நான் போறேன், அம்மா வராங்க.
வயசுக்கு வந்த பிள்ளை.
ஐயே, நீ இன்னும் வயசுக்கே வரல.
ஏய், யார் சொன்னது?
எங்க கூட தான் தெரியற, எங்களுக்கு என்ன தெரியாதா?
உங்க கூட தெரியாது, திறந்து வந்து காமிச்சிட்டா தெரியும் சொல்றியா?
அந்த கன்றாவி வேற நாங்க டெய்லி வேற பாக்கணுமாக்கும்.
என்ன வந்துட்டப்பா, எங்க அம்மா சத்தியமா வந்துட்டேன்டி.
இன்னும் வரலடி. வந்திருந்தா எங்களுக்கு என்ன தெரியாமையா இருக்கும்? விசேஷம் வச்சிருப்பாங்க, வாழை மரம்லாம் கட்டியிருப்பாங்க.
ஏண்டி அது ஏண்டி எல்லாம் நிக்க போற காலத்துல என்ன வரல வரலன்ட்டு கிடக்க நீயே? நானும் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுருக்கேன் தெரியல உனக்கு.
அப்படியா? நின்றுச்சா?
அதெல்லாம் ஏ போடி லூசு.
அறுபது எழுபது வயசு கிட்ட இருக்குமா?
எங்க பாரம்பரியத்துல இருபத்தி ஏழுலேயே நின்றோம்.
இருபத்தி ஏழுல நிக்காதாமலடி, நானும் கேள்விப்பட்டேன்.
யார் சொன்னா நமக்கு நின்றோம். கற்பப்பையை பிடுங்கிடுவாங்க, ஒரு மஞ்சப்பையை வச்சு தைச்சி விட்டுருவாங்க.
புடுங்கிட்டு ஆ
சந்தைக்கு சந்தைக்கு போனால் காய்கறி வாங்கிக்கலாம்.
ஏய், ஒரு சாக்கு இருக்க வச்சு தைக்க வேண்டியதானடி.
அது நல்ல ரேஷன் கடைக்கு போனால் அரிசி வாங்கிக்கலாம். நான் ஏற்பாடு பண்றேன்.
முகரக்கட்டைய பாரு.
அம்மா அவன் தஞ்சாவூர் வண்டி வருது.
தஞ்சாவூர் உரிமை மேல தாள கட்டி பாட்டு வர.
தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளங்கட்டி பாட்டு வரும். கும்பகோணம் பூங்கரகம் பூங்கா வச்சு ஆடி வரும்.
தஞ்சாவூர் உரிமை மேல
தாளங்கட்டி பாட்டு வரும். பஞ்ச போக்கும் காவேரி பாய்ந்து விளையும் சோழபுரம் கஞ்சிப்பான சுமந்து வரும்.
ஏறி
அரைவேக்கும் பாட்டு வரும். பள்ளு விழுந்த கிழவனுக்கும் சொல்லு அழுந்த சுதி சேரும். பாட்டிருக்கும் பாட்டுக்கெல்லாம் வந்து மாமா துணி வரும். கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடி ஆட்டம், கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடி ஆட்டம் கோலாட்டம் குதிரையாட்டம் நெத்திய
தஞ்சாவூர் உரிமை மேல தாள கட்டி பாட்டு வரும்.
அம்மா வணக்கம்மா.
ஆத்தாடி,
அம்மா வணக்கம். அம்மா
நலமோடு புகழோடு வாழ்க வளர்க. நல்லா இருக்கியாடி?
இருக்கேன் இருக்கேன்.
நாங்களாம் நல்லா இருக்கோம், நீங்க?
ரொம்ப சோகமா சொல்ற. நல்லா இருக்கு.
என்ன பண்றது, கால காலத்தில் நடக்க வேண்டியதெல்லாம் நடந்துருந்தா.
ஏ, உனக்கு என்ன நடக்கல?
ஏ வயசுக்கு வந்தா சொல்லி விடுவான் செவனே நீ.
சரி அதை விடு. அப்பா சொன்னாங்க கண்ணு கருத்துமா.
ஏய் இந்தாடி, நீ ஏடி கவலைப்படுற?
ம் ம்
உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும்டி.
நீ பொத்துப்பா. நீ நீ அடுத்து என்ன சொல்லுவேன்னு எனக்கு தெரியும்.
அப்பா அவன் இன்னும் வயசுக்கே வரலப்பா, இருங்கப்பா.
ஏ, அப்பா சொன்னாங்க கண்ணு கருத்துமா காட்டுக்கு போய் காவலெல்லாம் பார்க்கணும்.
ஆமா, காவலை பாரு, கத்திரிக்காய் பாரு.
வந்த ஏய் ஏய், எங்க அப்பா திட்டுற வேலை வச்சுக்கிட்டே அப்புறம் நான் கடுப்பாயிருண்டி.
உங்க உங்க அப்பே ஒரு லூசு.
அம்மா உங்க ஜீவனுக்கு இவ்வளவு தூரத்துக்கு கோவப்படுறீங்க?
இந்த அவங்க அப்பா சொன்னேன் ஐம்பது ரூபாய் வருதா இருந்தாலும் செஞ்ச வேலை தெரியுமா?
செவனே நீ இருங்கம்மா.
ஏய், எங்க அப்பா என்னடி பண்ணாரு?
ஆ என்ன பண்ணா
இருங்கம்மா இருங்கம்மா, கேட்டுக்கோ கேட்டுக்கோ. ஏன் என்ன நீ தாண்டி பண்ணாரு? அவர் என்ன பண்ணாரு?
ஏய் சொல்லுடி முதல்ல, நேரம் ஆகுது.
அட இருங்கம்மா இருங்கம்மா.
நம்மளை பூரா காட்டுக்கு போய் காவலை பாருன்னு நினைச்சுட்டு அந்த ஆளு வீட்டில் போய் அம்மாவை கட்டி பிடிச்சி விட்டுருக்காங்க.
ஐயா இருங்கம்மா இருங்கம்மா. அம்மா தானே கட்டி பிடிச்சாரு.
ஐயோ உங்க அம்மாவை கட்டி பிடிச்சா பரவாயில்ல, எழுத்து விட்டு ராமசாமி அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி கொடுத்துருக்காப்புல.
வேற
ராமசாமி மருந்து குடிக்கிறோம்னு நிலையிறேன்.
ஐயோ
அப்புறம் அவனை நான் தான் கூப்பிட்டு சமாதானப்படுத்திங்க வாடா, நீ கொஞ்ச நேரம் என்னைய கட்டி பிடிச்சி படுத்துக்கிறான்னு சொல்லி சமாதானப்படுத்தி அனுப்பிச்சுட்டு வந்தேன்.
முகர கட்டைய பாரு.
கும்மி அடிச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
இதுதான் வந்து பண்ட மாற்று முறையா?
இது பண்ட மாற்ற முறையில
ஏய் கும்மி அடிச்சலான்னுட்டு அதுக்கப்புறமே பறவையெல்லாம் விரட்டலாம்னு நினைக்கிறேன்.
அடிச்சு நொறுக்கி அள்ளி கட்டுவோம்.
தில்லே லே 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 லோ புள்ள ரங்குமா, தில்லே லே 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 லோ புள்ள ரங்குமா,
ஏம்மா இன்னும் நான் வயசுக்கே வரலைங்கிறாங்க, எனக்கு போய் புள்ளதங்கமா புள்ளதங்கமா கேட்டீங்க. தங்குதா தங்கலையான்னு இனிமேல் போனா தெரியும்.
தில்லே லே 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 லோ புள்ள ரங்குமா, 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 தில்லே லே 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 லோ புள்ள ரங்குமா.
ரங்கம்மா ரங்கம்மா ரங்கம்மா
இல்ல புள்ளேரங்கம்மா, இல்ல புள்ளேரங்கம்மா, இல்ல புள்ளேரங்கம்மா, இல்ல புள்ளேரங்கம்மா.
பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள ரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள ரங்குமா.
ஆமா பார்த்தாலும் பார்த்தேன் பிள்ளை ரங்கம்மா, பார்த்துக்கிட்டே நிப்பேன் பிள்ளை ரங்கம்மா.
ஏ பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள ரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள ரங்குமா, பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள ரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள ரங்குமா.
இல்ல புள்ளேரங்கம்மா, இல்ல புள்ளேரங்கம்மா, இல்ல புள்ளேரங்கம்மா, இல்ல புள்ளேரங்கம்மா, இல்ல புள்ளேரங்கம்மா, இல்ல புள்ளேரங்கம்மா, இல்ல புள்ளேரங்கம்மா.
ஊருக்குமே வருவா புள்ள ரங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள ரங்குமா, ஊருக்குமே வருவா புள்ள ரங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள ரங்குமா, ஊருக்குமே வருவா புள்ள ரங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள ரங்குமா, ஊருக்குமே வருவா புள்ள ரங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள ரங்குமா.
ஆமா
இல்ல புள்ளேரங்கம்மா, இல்ல புள்ளேரங்கம்மா, இல்ல புள்ளேரங்கம்மா, இல்ல புள்ளேரங்கம்மா, இல்ல இல்ல புள்ளேரங்கம்மா, இல்ல இல்ல புள்ளேரங்கம்மா, இல்ல இல்ல புள்ளேரங்கம்மா, இல்ல புள்ளேரங்கம்மா.
ஆல மரத்தடியில புள்ள இறங்குமா, ஆளு கட்டி ஆடலாமா புள்ள இறங்குமா?
தொங்குமா அட ஆள மரத்தடி புள்ள தொங்குமா?
ஏய், ஆளு கட்டி ஆடலாமா புள்ள இறங்குமா?
ஆமா.
ஆல மரத்தடியில புள்ள இறங்குமா? ஆளு கட்டி ஆடலாமா புள்ள இறங்குமா? ஆல மரத்தடியில புள்ள இறங்குமா? ஆளு கட்டி ஆடலாமா புள்ள இறங்குமா?
இல்ல புள்ளேரங்கம்மா, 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 இல்ல புள்ளேரங்கம்மா.
ஊஞ்ச மரத்தடியில புள்ள இறங்குமா?
தொங்குமா
ஊஞ்ச கட்டி ஆடலாமா புள்ள இறங்குமா?
அந்த ஊஞ்ச மரத்தடி புள்ள தொங்குமா?
ஊஞ்ச கட்டி ஆடலாமா புள்ள இறங்குமா? ஊஞ்ச மரத்தடியில புள்ள இறங்குமா? ஊஞ்ச கட்டி ஆடலாமா புள்ள இறங்குமா? ஊஞ்ச மரத்தடியில புள்ள இறங்குமா? ஊஞ்ச கட்டி ஆடலாமா புள்ள இறங்குமா?
இல்ல புள்ளேரங்கம்மா, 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 இல்ல புள்ளேரங்கம்மா.
வாழ மரத்தடியில புள்ள இறங்குமா?
வாழ மாத்தடியா
வாழ கட்டி ஆடலாமா புள்ள இறங்குமா? வாழ மரத்தடியில புள்ள இறங்குமா?
வாங்காது.
வாழ கட்டி ஆடலாமா புள்ள இறங்குமா? வாழ மரத்தடியில புள்ள இறங்குமா?
ஆமா.
வாழ கட்டி ஆடலாமா புள்ள இறங்குமா? வாழ மரத்தடியில புள்ள இறங்குமா? வாழ கட்டி ஆடலாமா புள்ள இறங்குமா?
இல்ல புள்ளேரங்கம்மா, இல்ல புள்ளேரங்கம்மா, இல்ல புள்ளேரங்கம்மா, இல்ல புள்ளேரங்கம்மா, இல்ல புள்ளேரங்கம்மா, இல்ல புள்ளேரங்கம்மா, இல்ல புள்ளேரங்கம்மா.
உள்ள தங்கிருச்சா இல்லையா?
ஏய் இந்தடி எந்திரி முதல்ல மோகர கடை பாரு. ஏய் என்ன இரு வாரேனா? ஏய் லிட்டர் கணக்குல போயிட்டு கடி, எந்திரடி முதல்ல. மோகர கடை பாரு, பொம்பளை மோகர கடை. ஒண்ணு கிடைக்கிற வேற இடமே இல்லையா? சரியா என்ன சென்டர்லயே பெட்டி?
இப்பதான் விசுக்குன்னு கிடக்குங்க,
ஏய் இந்தாடி
ஒரு பாரமே குறைஞ்சது.
ஐயா ஐயா பெட்டியில் நனைஞ்சு வச்ச.
நான் பாருங்க.
ஏய், உனக்கெல்லாம் கொஞ்சமாவது வெக்கம் மானம் சூடு சொரணை ஏதாவது? எரும மாடு எரும மாடு ஆம்பளைங்களா இருக்கா கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம அசிங்கமா போய் பண்ற.
எருமை
ஒண்ணுக்கு இருக்கிறதுக்கு எதுக்கு வெக்கமானம்ல?
ஐயோ
அதுக்காண்டி என்ன நீ இப்படியா ஆம்பளை இருக்கும்போது இப்படியா போய் வந்து
அசிங்கமா போய் பண்றீங்க, நியாயமாடிது?
அசிங்கமான அழகாத்தான் பண்ணேன்.
ஏய்
எரும மாடு எரு
ஒரே விரட்ட விரட்டிடலாம். உன்னோட பேச்ச கேக்குறதுலாம் எனக்கு நேரம் இல்ல. போடி முதல்ல.
சரிங்கம்மா.
சோ ஆலோலம் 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 சோ ஆலோலமே. ஓடிவா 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 ஓடிவா.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
பெரிய தொடை அழகி ரொம்ப நினைப்பு. எரும மாடு எரும மாடு கீழே பாரு.
எருவு மாடு கீழே இருக்கு.
ஐயோ கீழே பாருடி.
ஏய் முதல்ல கீழே ஏய் இங்க இல்லடி,
உனக்கு கீழே பாரு,
இல்லையா? இருக்குன்னு நம்பிக்கையில தான்
அப்படி பாரு பாரு பார்த்து தொலை.
உனக்கு கீழே பாருடி.
சின்ன தொலையா பெரிய தொலையா?
ஐயோ நீ பாருமா முதல்ல. சீ, எதை மூடணுமோ அதை மூடிடாத, முகத்தை போய் மூடுறிய, வெக்கமா இல்ல உனக்கு?
உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
முகத்தை தான் மூடணும்.
ஏண்டி என்ன சொல்வாங்க?
நாளைக்கு பார்க்கறவங்க என்ன சொல்லுவாங்க?
சீ
என் மூஞ்சில முழிக்காத அப்படித்தான் சொல்லுவாங்க.
முழிக்காத. ஆமா
முகத்தை மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருக்குன்னு அடையாளம் தெரியாது பாரு.
ஏன் என்னோட காட்டுற
நம்ம என்ன நம்பர் பிளேட்டா தான் போட்டுருக்கோம்.
டிஎன் நாற்பத்தஞ்சு, டிஎன் ஐம்பத்தஞ்சு.
சரி சரி, நான் போய் யாராவது ஆம்பளையா இருந்தா கூட்டிட்டு வரேன்.
வியாபாரம்?
பாவம்.
நம்பர் பிளேட் எழுதணும்ல.
ஆலோலம் சோ ஆலோலமே.
ஆலோலம்.
ஓ.